தன்னன்னாடினும் தன்னானே தன தன்னன்னாடினும் தன்னானோ தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ. வணக்கம், உங்கள் அன்பு தம்பி கள்ளை கிராமிய பாடகர் சரவணன். என்னோட சொந்த வரிகளால் எழுதப்பட்டு இந்த பாடல் அண்ணன் ஹுமாயூன் அண்ணனுக்காக இந்த பாடல். இதுவும் அந்த பாடல். தன்னன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ. செந்தமிழ் சீமான் சொல்லி வீடு வந்து நாம் தமிழ் கட்சியில் சேர்ந்து வீடு. செந்தமிழ் சீமான் சொல்லி வீடு வந்து நாம் தமிழ் கட்சியில் சேர்ந்து வீடு. திராவிட பன்னிகள் ஓட வீடு, கொஞ்சம் திருட்டு கூட்டத்தை ஆட வீடு. திராவிட பன்னிகள் ஓட வீடு, கொஞ்சம் திருட்டு கூட்டத்தை ஆட வீடு. தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ. மதுபான கடைக்கு சொந்தக்காரன் நம்ம மக்களுக்கெல்லாம் மோசக்காரன். மதுபான கடைக்கு சொந்தக்காரன் நம்ம மக்களுக்கெல்லாம் மோசக்காரன். மலையும் மண்ணையும் வித்து போட்டான் அவன் உன்னையும் என்னையும் தத்துக்கிட்டான். மலையும் மண்ணையும் வித்து போட்டான் அவன் உன்னையும் என்னையும் தத்துக்கிட்டான். தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ. தமிழ்நாட்டு வேலை அத்தனையும் அந்த வடநாட்டுக்காரன் வாங்கி போட்டான். தமிழ்நாட்டு வேலை அத்தனையும் அந்த வடநாட்டுக்காரன் வாங்கி போட்டான். தமிழ்நாட்டு மக்களை அத்தனையும் அந்த வடநாட்டுக்காரன் ஆள போறான். தமிழ்நாட்டு மக்களை அத்தனையும் அந்த வடநாட்டுக்காரன் ஆள போறான். தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ. எத்தனை அடிதடி போராட்டம் நம்ம நாம் தமிழ் கட்சியில் வாங்கி கொண்டு. எத்தனை அடிதடி போராட்டம் நம்ம நாம் தமிழ் கட்சியில் வாங்கி கொண்டு. திருடர் கூட்டத்தை தீர்த்து கட்ட இங்கு தினமும் தினமும் போராட்டம். திருடர் கூட்டத்தை தீர்த்து கட்ட இங்கு தினமும் தினமும் போராட்டம். தன்னன்னாடினும் தன்னானே தன தன்னன்னாடினும் தன்னானோ தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ. அண்ணனின் தம்பியை ஹுமாயூன் அண்ணன் அதுபோல நட்பை பார்த்ததுண்டாம்.
அண்ணனின் தம்பியை ஹுமாயூன் அண்ணன் அதுபோல நட்பை பார்த்ததுண்டாம். இதுபோல தம்பிகள் எத்தனையோ இந்த மண்ணில் முளைக்குது பாரு கண்ணு. இதுபோல தம்பிகள் எத்தனையோ இந்த மண்ணில் முளைக்குது பாரு கண்ணு. தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ. செந்தமிழ் சீமான் சொல்லி வீடு வந்து நாம் தமிழ் கட்சியில் சேர்ந்து வீடு. செந்தமிழ் சீமான் சொல்லி வீடு வந்து நாம் தமிழ் கட்சியில் சேர்ந்து வீடு. திராவிட பள்ளிகள் ஓட வீடு, கொஞ்சம் திருட்டு கூட்டத்தை ஆட வீடு. தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ தன்னன்னாடினும் தன்னானோ தன தன்னன்னாடினும் தன்னானோ.
Mata.